Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி லட்டு சமையலில் ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமை ரவையை வச்சு ஒரு பொங்கல் ரெசிபி பார்க்க போகிறோம். கோதுமை ரவையில் உப்புமா செஞ்சுருக்கோம், கேசரி செஞ்சுருக்கோம், ஏன் பாயசம் கூட செஞ்சுருக்கோம். இது வந்து வித்தியாசமாக கொஞ்சம் பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் பேன் வச்சுருக்கேன். அடுப்பில் அடுப்பற்ற வச்சுட்டேன். பேன் ஹீட் ஆனது அதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் கோதுமை ரவை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். கோதுமை ரவையை வறுத்து செய்யும்போது உப்புமா நல்லாயிருக்கும். ஃப்ளேமை லோவில் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். கோதுமை ரவை நல்லா செவந்து வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, பொங்கலுக்கு சேர்த்துற அதே பாசிப்பருப்பு சிறுபருப்பு, இதையும் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பையும் நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக செவந்து வந்துருச்சு. இதையும் அந்த கோதுமை ரவையோடையே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பொங்கலை தாளிச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன் அடுப்பில். குக்கர்லேயே தாளித்து விட்டுக்கலாம். குக்கர் ஹீட் ஆனதும் நம்மள அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். அதை விட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பத்து முந்திரி, ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம் தாளிப்பாக. நல்லா வறுபடட்டும். முந்திரியெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை ரவை எடுத்திருக்கோம், அரை கப் பாசிப்பருப்பு. ஒரு ரவைக்கு வந்து நாலு கப் தண்ணியும் அரை கப் பாசிப்பருப்புக்கு ஒரு கப் தண்ணியும், மொத்தம் அஞ்சு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பக்கத்தில் சுடுதண்ணி வச்சுருந்தேன், அதில் அஞ்சு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு கப் தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். பொங்கல் கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நிறைய போட்டால் ரொம்ப மஞ்சளாக இருக்கும். ஸோ ஒரு சிட்டிகை அளவு போட்டிருக்கேன். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிறத ஒரு கழுவு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் அதை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கழுவி போடுற மாதிரி ஐட்டத்துக்கு நம்ம கண்டிப்பாக கழுவி போட்டுக்கலாம். உப்புமா பொங்கலுக்கெல்லாம் கண்டிப்பாக கழுவிக்கலாம், சேர்த்துக்கலாம். பொங்கலில் ரவையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். பொங்கல் நல்லா அதுக்குள்ளே நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா கலந்துட்டோம். இப்போ குக்கரை மூடி போட்டுக்கலாம்.
ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அப்புறம் இறக்கி பார்க்கலாம். அஞ்சு விசில் வந்துருச்சு, ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக வாசனை கம கமன்னு வருது, நெய் வாசனை. கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். நம்ம கலந்துக்கலாம். கலந்து வாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொங்கல் தானே, அதனால் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தப்பில்லை. ஆனால் ரெண்டு நிமிஷத்துலேயே இது பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். நல்ல வாசனையோட, மிளகு ஜீரக வாசனையோட சூப்பரான கோதுமை ரவை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. கூடுதல் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக மேலே மறுபடியும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டோம்னா நம்முடைய சூப்பரான கோதுமை ரவை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சட்னியோடு வச்சு சர்வ் பண்ணால் சூப்பராக சாப்பிட்லாம். கொஞ்சம் நேரம் ஆறினோட தான் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.